வணக்கம், நான் உங்கள் அண்ணா டிவி ஜெயின். இன்னும் நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படம் வெப்பம் குளிர் மழை. ஒரு குழந்தை இல்லாத ஒரு தம்பதியர்களுடைய மன போராட்டம் தான் இந்த வெப்பம் குளிர் மழை. ஒரு பிள்ளை செல்வம் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்கின்ற ஆசீர்வாதத்தோடு வாழ்க்கை தொடங்குகின்ற அந்த தம்பதிகளுக்கு பிள்ளை செல்வமே இல்லாமல் போய்விட்டதே என்கின்ற அவருடைய மன போராட்டத்தை மிகவும் அழகாக பிரதிபலித்திருக்கிறார் இயக்குனர். ஒரு விஞ்ஞானத்திற்கும் அஞ்ஞானத்திற்கும் உள்ள ஒரு விளக்கத்தை அருமையாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். கடைசியில் இறைவனுடைய அருள் இருந்தாலே பிள்ளை பேறு கிடைக்கும் என்கின்ற அந்த ஒரு கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர். மொத்தத்தில் இந்த வெப்பம் மழை குளிர், வெப்பம் குளிர் மழை ஒரு அருமையான ஒரு வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக இது அமைந்திருக்கிறது. எல்லோரும் சென்று பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் வெப்பம் குளிர் மழை. மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு தம்பி அண்ணா டிவி ஜெயின். நன்றி, வணக்கம்.